கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். The book of Numbers tenth chapter ninth verse. உங்கள் தேசத்திலே உங்களை துன்பப்படுத்துகிற சத்துருவுக்கு விரோதமாய் யுத்தத்துக்கு போகும்போது பூரிகைகளை பெருந்தொனியாய் தொனிக்க கடவீர்கள். அப்பொழுது உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் நினைவு கூறும் நீங்கள் நினைவு கூறப்பட்டு பகைஞருக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவீர்கள். எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லுகிறார், உங்கள் தேசத்திலே உங்களை துன்பப்படுத்துகிற சத்துருவுக்கு விரோதமாய் நீங்கள் யுத்தத்திற்கு போகும்போது நீங்கள் எப்படிப்பட்ட யுத்த களத்திலே உங்கள் தேசத்திலே நீங்கள் காணப்பட்டாலும், எப்படிப்பட்ட யுத்த களத்திலே உங்கள் குடும்பத்திலே, உங்கள் தனிப்பட்ட ஜீவியத்திலே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, ஊழியத்திலே, உங்கள் பகுதிகளிலே, வேலை செய்யும் ஸ்தலத்திலே நீங்கள் எப்படிப்பட்ட யுத்த களத்திலே நின்றாலும், Christian life is a battle field. யுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லை. யுத்த களத்திலே நின்றாலும், உங்கள் தேசத்திலே நின்றாலும், உங்கள் குடும்பத்திலே நின்றாலும், உங்கள் வேலை செய்யும் ஸ்தலத்திலே நின்றாலும், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. நீ பயப்படாதே. அந்த யுத்தத்தை பார்த்து நீ பயப்படாதே. மாறாக நீ மூன்று காரியங்களை செய்ய வேண்டும். பூரிகைகளை எடுத்து பெருந்தொனியாய் தொனிக்க வேண்டும், முழக்க வேண்டும். அப்பொழுது உங்களுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரத்தில் நினைவு கூறப்படுவீர்கள். அவர் கரம் உனக்காய் நீட்டப்படும், பகைஞருக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவீர்கள். மூணு காரியம் நீ செய்யணும், மூணு காரியம் கர்த்தர் செய்வார். அந்த யுத்தத்தை கண்டு நீ பயப்படக்கூடாது. உன்னை துன்பப்படுத்துகிற சத்ரு வரும்போது நீ அந்த யுத்தத்திலே நிக்கணும். அந்த யுத்தத்திலே நீ பூரிகைகளை எடுத்து பெருந்தொனியாய் தொனிக்கணும். இந்த மூணு காரியத்தை நீ செய்யும் போது ஆண்டவர் உன்னை நினைவு கூறுவார். அவர் கரம் உனக்கு நேராய் சத்ருவுக்கு நேராய் நீட்டப்படும், பகைஞருக்கு நீங்களாக்கி உன்னை ரட்சிப்பார். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்திலே யோசபாத் என்ற ஒரு பெரிய ராஜா ஒரு பெரிய யுத்த களத்திலே நின்றார். அவருக்கு விரோதமாய் மோவாபியர், அம்மோனியர், சேர் தேசத்தார் அணிவகுத்து யுத்தத்திற்கு கடந்து வந்தார்கள். மூன்று குதிரைப்படை, மூன்று காலாட்படை, மூன்று மூன்று குதிரைப்படை. ராஜாவாகிய யோசபாத் அந்த யுத்தத்திலே அவர் செய்த ஒரு காரியம் என்ன? எல்லா ஜனங்களையும் அழைத்து கொண்டு தேவாலயத்திலே கடந்து போய் உபவாசித்து ஜெபித்து துதிக்க தொடங்கினார். அவர் செய்த ஒரு விசேஷித்த ஜனம் ஜெபம் என்னவென்றால், ரெண்டு நாளாகமம் இருபது பன்னிரெண்டிலே, எங்கள் தேவனே, அவர்களை நீ நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை, எங்களுக்கு இன்னது செய்வதென்று தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றார். அழகான ஒரு ஜெபம். அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
எனக்கு இன்னதை செய்வதென்று தெரியவில்லை, எதிர்த்து நிற்கவும் எனக்கு பலனில்லை, ஆனால் என் கண்கள் இந்த யுத்தத்திலே உம்மை நோக்கி பார்க்கிறது என்று சொன்ன மாத்திரத்திலே தேவன் யுத்த காலத்திலே இறங்கினார். யுத்த யூதா ஜனங்களே, சகல யோ ராஜாவாகிய யோசபாத்தே, நீங்கள் அந்த ஜனங்கள் கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, அது தேவனுடையது. நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாய் போங்கள். இதோ அவர்கள் சீஸ் என்னும் மேட்டு வழியாய் வருகிறார்கள். நீங்கள் அவர்களை எருவேல் வனாந்திரத்திற்கு எதிரான பள்ளத்தாக்கிலே கண்டடைவீர்கள். இந்த யுத்தம் மனுஷருடையதல்ல, இந்த யுத்தம் தேவனுடையது என்றார். அந்த யுத்தம் தேவனுடையது என்று சொன்ன உடனே யோசபாத் ராஜா ஜனங்களோடு ஆலோசனை பண்ணி மகத்துவரை துதிக்கவும் ஆயுத மனிதர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பாடகர் குழுவை நிறுத்தினான். அவர் பாடி துதி செய்ய தொடங்கின போதே யூதாவுக்கு விரோதமாய் வந்த பதவி இருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர்மலை தேசத்தாரையும் கர்த்தர் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். அவர்கள் துதி செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த ஏராளமான கூட்டத்தை கண்டு அவர்கள் பயப்படவில்லை. பாடகர் குழுவை கொண்டு போய் போர்க்களத்தில் நிறுத்தி அவர்கள் துதி செய்ய தொடங்கின போது கர்த்தர் அவர்களை நினைவு கூர்ந்தார். அந் யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாய் வந்த அம்மோனியர் மோவாபியர் சேர் தேசத்திற்கு நேராய் தன் கரத்தை நீட்டினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது, பகைஞருக்கு நீங்கலாக்கி ரட்சித்தார். கர்த்தர் அவர் கரத்தை நீட்டின உடனே அந்த யோசபாத் ராஜாவின் ஜனங்களை நினைவு கூர்ந்து கரத்தை நீட்டின உடனே அவர்களுக்குள்ளே மூன்று பேர் அம்மோனியர், மோவாபியர், சேர் தேசத்தார் ஒற்றுமையாய் கடந்து வந்தவர்கள் கை கலந்தார்கள். அவர்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தின் ஆவி கட்டவிழ்க்கப்பட்டது. ஒருவரோடு ஒருவர் அடித்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த சாமக்கூட்டண்டை திக்கை நோக்கி பார்க்கும்போது அவர்களெல்லாம் செத்த பிரேதங்களாய் கடந்தார்கள். ஒருவன் கூட தப்பவில்லை. யோசபாத்தும் அவருடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருட்களும் பிரேதங்களிலிருந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது இருந்தது. மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியா இருந்தது. நாலாம் நாளிலே பெரேக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்திற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரேக்கா என்று பேர் தரிக்கப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் துதிக்க ஆரம்பித்த உடனே தேவன் குழப்பத்தின் ஆவியை கட்டவிழ்த்தார். கர்த்தர் அவர்களை நினைவு கூர்ந்தார். அவர் கரம் சத்துருக்களுக்கு நேராய் நீட்டப்பட்டது. ஒருவரை ஒருவர் அடித்து மாண்டு போனார்கள். பகைஞருக்கு நீங்களாக்கி ரட்சித்து அவர்கள் கொண்டு வந்ததை இவர்கள் சுதந்தரிக்கத்தக்கதாக என் தேவன் அனுகிரகம் செய்தார். இந்த காலை வேளையிலே கூட எப்படிப்பட்ட யுத்த களத்திலே நீ நின்றாலும் அந்த யுத்தத்தை பார்த்து நீ பயப்படாதே. உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்களாய் இருக்கலாம். வேலை செய்யும் ஸ்தலத்திலே ஒரு பெரிய யுத்தத்தை நீ நிர்ணயித்து கொண்டிருக்கலாம். உன் சரீர பலவீனங்களாய் இருக்கலாம். உன் குடும்ப காரியங்களாய் இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படிப்பட்ட காரியங்களாய் இருந்தாலும் இந்த யுத்தத்தை கண்டு நீ பயப்படாதபடிக்கு யோசபாத்தை போல் நீ அவரை பாடி துதி செய்ய தொடங்கும் போது ஆண்டவர் குழப்பத்தின் ஆவியை அனுப்பி அவர்கள் ஒன்றுமில்லாமல் போகும்படி கர்த்தர் செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? யோசபாத்துக்கு ஜெயத்தை தந்த தேவன் இன்றைக்கு உனக்கும் ஜெயத்தை தருவார். கர்த்தர் எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே அப்பா எண்ணாகமம் பத்து ஒன்பதின் படி ஆண்டவரே, எங்கள் சத்துரு எங்கள் தேசத்திலே நாங்கள் யுத்தத்திலே நிற்கும் போது ஆண்டவரே சத்துரு எங்களுக்கு விரோதமாய் கடந்து வரும்போது பயப்படாதே என்று சொன்னீரே அப்பா. ஆண்டவரே, அப்பொழுது பூரிகைகளை எடுத்து பெருந்தொனியாய் நாங்கள் முழக்கும் போது எங்கள் ஆண்டவரே கர்த்தாவின் நினைவு கூர்ந்து சத்துருவுக்கு நேராய் கரத்தை நீட்டி பகைஞருக்கு நீங்களாக்கி எங்களை ரட்சிக்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீரப்பா. யோசபாத்துக்கு விரோதமாய் அம்மோனியர் மோவாபியர் சேர் தேசத்தார் வந்தபோது ஆண்டவரே எங்கள் தேவனே அவளை நியாயம் தீர்க்க மாட்டீரோ, இன்னது செய்வதென்று தெரியவில்லை, எதிர்த்து நிற்க எனக்கு பலனில்லை என்று சொல்லும் போது ஆண்டவரே அப்பா அந்த யுத்தத்திலே நீர் நின்று ஆண்டவரே அப்பா ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளிட்டது போல் இந்த காலவெளியிலும் பிள்ளைகள் எப்படிப்பட்ட யுத்த காலத்திலே நின்றாலும் ஆண்டவரே அது ரட்சிப்பு என்ற யுத்தம், வியாதி என்ற யுத்தம், பொருளாதார நெருக்கடி என்று அடைக்கப்பட்ட வாசல் என்ற யுத்தம், சமாதான கேடு என்ற யுத்தம், எப்படிப்பட்ட யுத்தமா இருந்தாலும் ஆண்டவரே இந்த யுத்தத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கும் போது தேவன் ஒரு மாபெரும் ஜெயத்தை கர்த்தர் பிள்ளைகளுக்கு தருவதற்காக அந்த சத்துருடைய பிடியிலிருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும். நல்ல ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க கிருபை செய்யும். ஸ்தோத்திர பலி ஏறெடுக்கிறவன் உம்மை மகிமைப்படுக்கிறான் என்று சொன்னீரே அப்பா. அந்த ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமானாய் கர்த்தர் மாற்றும். கடவுள் ஆண்டவரே ஆசீர்வாதி இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. Amen.